வணக்கம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சுக்கர பகவானுக்குரியது வெள்ளிக்கிழமை சுக்கர பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க யார் உங்கள் நட்சத்திரம் பரணி அல்லது பூரம் அல்லது போராடமா ராசி ரிஷபம் அல்லது துலாமா பிறந்த கிழமை வெள்ளிக்கிழமையா பிறந்த தேதி ஆறு அல்லது பதினைந்து அல்லது இருபத்தி நான்கா நீங்கள் எல்லாம் சுக்கர பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க நீங்கள் பிடிச்ச சாமிக்கு கோயிலில் போய் தீபம் போட்டு பாருங்கள் நல்ல மாற்றம் இருக்கும் அனுபவத்தில் பலனை பார்ப்பீங்க எப்படி இருக்க போகிற இந்த வெள்ளிக்கிழமை இப்ப பார்க்கலாம் மேஷ நேயர்களே இன்னைக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்காம தோத்து போக வாய்ப்பு இருக்கு உங்களுடைய முயற்சி வீண் போக வாய்ப்பு இருக்கு எப்படி தப்பிக்கிறது கோயில்ல வீட்டில் நெய் வழக்க ஏற்றுங்க அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற வளகுல நெய்யை சேர்த்துங்க ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க அல்ல சொல்லிக்கிட்டே இருங்க பராசக்தியை நினைச்சுக்கோங்க என்ன சொல்றது ஓம் ஓம் வராகியே போற்றி ஓம் வைஷ்ணவியே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான என் ஏழு அனுகூலமான சே கிழக்கு அனுகூலமான வெள்ளை ரிஷபராசிக்கார நேயர்களே சந்திராஷ்டமம் உங்கள் ராசியில் அடங்குகிற மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் இருக்கிற நாட்களில் பொதுவாக ஒரு ராசிக்கு ஒரு மாதத்துக்கு மூணு நாள் சந்திராஷ்டமம் அது என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி காலண்டரில் போட்டிருக்கு சார் இந்த நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி அந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நாள் அப்படி கிடையாது ஒரு ராசியில் இருக்கிற மூணு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் மூணு நாளைக்கு சந்திராஷ்டமம் இந்த மூணு நாட்களும் அசை உணவு கூடாது கொடுகள் வாங்கல் கூடாது பெரிய வளையில பொருளை வாங்கக்கூடாது வண்டி ஓட்டுறது கவனம் கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு விளக்கி சேர்த்தணும் அல்லது இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்தணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் ஒரு மந்திரம் நூற்றி தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போ சிவபெருமானை நினச்சிக்கணும் ஓம் ஓம் சோமநாதரே போற்றி சோமநாதரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான என் திசை நிறமெல்லாம் கிடையாது முக்கிய முடிவு எடுக்கக்கூடாது வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும் அதுலேயே பிரச்சனை வரும் அதுக்கு தான் இந்த மந்திரமும் வழிபாடுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க மிதுன ராசிக்கார நேயர்களை கலக்குறீங்க யாருக்கிட்ட எங்கே எப்படி வளையணும் எங்கே நிம்முறணுங்கிறதுல புத்திசாலி உங்கள் பேச்சு சாமர்த்தியம் அப்புறம் நிதானம் எதையும் அவசரப்பட்டு செஞ்சு மாட்டிக்க மாட்டீங்க சில பேர் சொல்லுவாங்க அவரு ரொம்ப பொறுமைங்க பொறுமையா இல்லை சோம்பேறி தினமானு அவ்வளவு நிதானங்க அவர் அவ்வளோதாங்க அப்படின்னு மற்றவங்க உங்களை திட்டுறப்பவே அவங்க முன்னாடியே இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கு அனுகூலமான எண் மூன்று ஆறு அனுகூலமான தெற்கு கிழக்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு கடகராசிக்காரயர்களை உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது மனசனாலையும் உடம்புனாலையும் உடம்பு மனசையும் மனசு உடம்பையும் பாதிக்குது எனவே உங்களுக்கு உடைய உரிய சுறுசுறுப்பு இல்லை வேகம் இல்லை அசதியா சோர்வா ஒரு மாதிரி சோர்ந்து போயிருக்கீங்க அப்படியே வழக்கமான ஒரு வேகமே இல்லை சுறுசுறுப்பு இல்லை ஏன் அப்படி இருக்கீங்கன்னு உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கிறீங்க உங்களுக்கு பதில் தெரியல எப்படி அதில் மாத்தம் கொண்டு வர்றது எப்படி சுறுசுறுப்பு ஆகிறது கோயிலில் வீட்டில் நெய் விளக்க ஏற்றுங்க அது எரிஞ்சிருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அதில் சொல்லிக்கிட்டே இருங்க அப்போது வெங்கடாச்சல பற்றி நினச்சிக்கோங்க என்ன மந்திரம்னு சொல்கிறது ஓம் ஓம் கருடனே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான எண் ஒன்பது அனுகூலமான கிழக்கு அனுகூலமான நீலம் நீளம் சிம்ம ராசிக்கார் நேர்களை கலகலான நாள் நல்ல முன்னேற்றம் சந்தோஷம் அதிகமாகும் உங்களுடைய பலம் விடாமுயற்சி சுறுசுறுப்பு அசட்டு தைரியம் ஆனதாகட்டும் பார்த்துக்கலாம் வரட்டும் வந்து இப்போ அப்புறம் பார்த்துக்கலாம் ஏ ரொம்ப பெரியாள்பா அடிச்சு மோதி பார்ப்போம் பார்க்கலாம் யாரா ஒருத்தர் ஜெயிக்கணும் நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு விளையாடுகிற நீங்கள் ஜெயிக்கிறீர்கள் இன்னைக்கு பிரமாதமான வெற்றி சந்தோஷம் பெண்ணுதான் பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் என்ன தொழில இருந்தாலும் கலக்கறீங்க நல்ல நாள் அனுகூலமான என் ஏழு ஒன்பது அனுகூலமானசை தெற்கு மேற்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு கன்னி கன்னிராசிக்கார நேர்களை கனிவான பேச்சு அப்படியே இனிக்க இனிக்க பேசுவது ஆனா அதுல ஒரு நியாயம் இருக்கும் நிஜம் இருக்கும் அதான் உங்ககிட்ட இருக்கிற விசேஷம் சும்மா பொய்யாலாம் பேச மாட்டீங்க ஆகவே நியாயத்தோடும் நிஜத்தோடும் பேசி பொறுமையோடு ஜெயிக்கிறீர்கள் இன்று உங்களுக்கு வெற்றி பிரமாதமான நாள் கலக்கலான சந்தோஷம் பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும் சந்தோஷம் அனுகூலமான எண் நான்கு ஏழு அனுகூலமான இசை கிழக்கு மேற்கு அனுகூலமான நேரம் வெள்ளை நீளம் துலாம் ராசிக்கார நேயர்களே மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன இருந்தாலும் பிரமாதமான நாள் ஏன் வீண் செலவு கிடையாது துலா ராசி வீணா செலவு பண்ணும் இன்னைக்கு வீணா செலவு இருக்காது நிம்மதி அதிகமாகும் துலா ராசிக்கு எப்பவுமே நிம்மதி குறைவு ஆனால் இன்னைக்கு நிம்மதி அதிகமாக இருக்கும் அப்புறம் என்ன வீண் செலவு கிடையாது நிம்மதி அதிகமாகும் பேச்சு சாமர்த்தியம் நல்லா இருக்கும் இன்னைக்கு பொதுவாக துலா ராசி வெளிப்படையா பேசி மாட்டிக்கும் வெட்டு ஒன்று துண்டு பதினஞ்சுங்கிற மாதிரி பேசுவாங்க அப்படியெல்லாம் இன்னைக்கு பேசாம இனிமையாக பேசி ஜெயிக்கிறீர்கள் பெண்களுக்கு என்ன நல்லா இருக்கு நல்ல நாள் அனுகூலமான எண் ஏழு ஆறு அனுகூலமான வடக்கு கிழக்கு அனுகூலமான மாநிலம் வெள்ளை சிவப்பு ராசிக்கார நேர்களை மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன இருந்தாலும் கலக்குறீங்க பிரம்மாதமான முன்னேற்றம் சந்தோஷம் அதிகமாகும் உங்களுடைய பலம் என்ன சுறுசுறுப்பு விடாமுயற்சி தைரியம் பலவீனம் குழப்பம் அது இன்னைக்கு இருக்காது குழப்பம் இருக்காது தெளிவாக இருக்கிறீர்கள் பிரம்மாதமான நாள் சொல்லி அடிப்பீங்க சொல்லாமே அடிப்பீங்க கலக்கிறீங்க பெண்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கு அனுகூலமான ஏன் ஒன்று ஒன்பது அனுகூலமான வடக்கு கிழக்கு அனுகூலமான வெள்ளை மஞ்சள் தனுசு ராசிக்கார நேர்களை எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்காது வீணாக வந்து ஒரு தோல்வி வரும் தேவையில்லாத நஷ்டம் வரும் என்ன பண்ணுறது எப்படி தப்பிக்கிறது முதலீடுகளில் கவனமாக இருக்கணும் பண விஷயத்தில் ஜாகிரதையாக இருக்கணும் கோயிலில் வீட்டில் நெய் தீபம் போடணும் அல்லது எரிஞ்சிருக்கிற தீபத்தில் நெய் சேர்த்தணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போ நீ மகாலட்சுமி நினைக்கணும் என்ன மந்திரம் ஓம் ஓம் லக்ஷ்மி குபேரரே போற்றி லக்ஷ்மி குபேரரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான என் ஐந்து அனுகூலமான செய் தெற்கு அனுகூலமான நிறம் வெள்ளை மகர ராசியார் நேர்களை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன இருந்தாலும் பிரமாதமான நாள் வெற்றி அதிகமாகும் எதிரிகளும் உதவி செய்வார்கள் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் புத்தி தெளிவாகும் மனது திட்டமாக இருக்கும் சந்தோஷம் அப்புறம் என்னங்க எங்க கண்ணே பற்றோம் நல்லா இருக்கு அனுகூலமான எண் ஒன்பது இரண்டு அனுகூலமான செய் தெற்கு மேற்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு கும்பராசியார் நேயர்களை கவலை வருத்தம் ஏக்கம் இதெல்லாம் உங்கள் மனசை போட்டு வாட்டோம் ஏனோ தெரில கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க பழச நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க உங்களுக்கே தெரியும் தேவையில்லாமல் இப்படி யோசிக்கிறோன்னா ஆனால் அந்த யோசனை தானாக வரும் அதை எப்படி தடுக்கிறது கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றுங்க அல்லது எரிஞ்சிட்ருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ சிவபெருமானை நினச்சிக்கோங்க என்ன மந்திரம் சொல்கிறது ஓம் பைரவரே போற்றி ஓம் பைரவரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான என் ஏழு அனுகூலமான செய்ய தெற்கு அனுகூல மந்திரம் வெள்ளை மீனராசிக்கார் நேர்களை தேவையற்ற அலைச்சல் தேவையற்ற வேலை இதெல்லாம் இன்னைக்கு இருக்கு எப்படி தப்பிக்கிறது எப்படி நேரத்தை சேமிக்கிறது கோயிலில் நெய் விளக்கு ஏத்தணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்தணும் பிடிச்ச சாமிக்கு பிரார்த்தனை பண்ணிக்கணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போது சிவபெருமானை நினச்சிக்கணும் என்ன மந்திரம் சொல்கிறோம் ஓம் ஓம் காவிரியே போற்றி கங்கையே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்க தப்சுக்குவீங்க அனுகூலமான எண் ஒன்று அனுகூலமானதை தெற்கு அனுகூல மாநம் பச்சை நேயர்களே இன்று நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் காலை ஒன்பது மணி வரை நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்